ரெடி.
நாங்கள் வந்து இந்தியன் திறன் பயிற்சி வழங்குநர்கள் சங்கம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லும் வந்து திறன் பயிற்சி வழங்கும் நிறுவனங்கள் நடத்திட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து சமீப காலமாக ஒரு 2-3 வருஷமாக திறன் பயிற்சியை வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கக்கூடிய திறன் பயிற்சியை வழங்குறதுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டேங்கிறாங்க தமிழ்நாடு திறன் பயிற்சி மேம்பாட்டுக் கழகமும் தாட்கோ நிறுவனங்களும். இவங்க ஒன்லி கார்ப்பரேட்டுக்கு மட்டும்தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொடுக்குறாங்க. அது ஆன்லைன் பயிற்சி. அது வந்து ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்களுக்கே கொடுக்கறதுனால அது வந்து ஏழை ஏழை எளிய மாணவர்களுக்கு கிடைக்கல. படிப்பை பாதியிலே நிப்பாட்டின ஏழை எளிய மாணவிகள் மாணவர்கள் கிராமப்புறத்தில் உள்ளவங்களும் இந்த திட்டம் கிடைக்காதனால அவங்க பயன்பெறவே முடியல.
என்ன மாதிரியான டெவலப்மெண்ட் அவங்க பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் என்ன மாதிரியான கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் வந்து கடந்த 10 வருஷமாக நடத்திட்டுருக்கோம் சார். எல்லாருமே திறன் பயிற்சி நிறுவனங்கள்னு சொல்லிட்டு 3 மாத பயிற்சி, இதை 3 மாதத்துலேருந்து 6 மாதம் பயிற்சி நடத்திட்டுருக்கோம். இதை முடித்த உடனே அவங்களுக்கு அந்த கிராமத்துலேயும் சரி பக்கத்தில் உள்ள டவுன்லேயும் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து அந்த இலக்குகளை அவங்களுக்கு எங்களுக்கு ஒதுக்க மாட்டேங்கிறாங்க நடத்துறதுக்கு.
இது வந்து
ஒன்லி கார்ப்பரேட்டுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
இந்த திறன் பயிற்சியை கடைக்கோடி ஏழை எளிய மாணவர் கொண்டு செல்றது திறன் பயிற்சி சென்டர் நடத்துகிற எங்களை மாதிரி ட்ரைனிங் சென்டர்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் எந்த வீட்டில் 10வது முடிச்சுட்டு மேலே படிக்காமல் இருக்கான், 12வது முடிச்சுட்டு யார் படிக்காமல் இருக்காங்கிறது அவங்களால மட்டும்தான் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ நாங்கள் பண்ணுற அந்த ப்ராஜெக்ட்டு கொண்டு ரீச் ஆகி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கரெக்டான ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு முறையான அந்த ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவனுக்கு வேலை வாங்கி அவனுக்கு சேலரி கொடுக்குற வரைக்கும் ஃபாலோ பண்ணுறது நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த திறன் பயிற்சியில் என்ன செல்ஃபோன் சர்வீஸு, கம்ப்யூட்டர் கணினி வேலை பார்க்குறது, இது மாதிரி எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க? அந்த மாதிரி எதுவும் டேட்டாஸ் இருக்கா?
ஒவ்வொரு நிறுவனங்களுமே வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துட்ருக்கோம் சார். நாங்கள் ஒரு 70% கொடுக்க சொல்கிறாங்க, 100% கூட கொடுக்குறோம். 70லேருந்து 100% வேலைவாய்ப்பு ரெடி பண்ணி கொடுத்துறோம் சார். அவங்க கிராமப்புறத்தில் போகிறதுனால அவங்க பேங்க்கு இந்த மாதிரி இதில் சேலரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கையில் தான் கொடுக்குறாங்க நிறைய இதில். அந்த காரணம் காட்டி எங்களெல்லாம் வந்து ஒடுக்குறாங்க. பேங்க்கு சேலரி வேணும், பேங்க்கில் சேலரி கொடுக்கல அப்படின்ட்டு.
நீங்க அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்கீங்க? இப்போ அடுத்த கட்டமா என்ன மாதிரி?
முன்னாடி கொடுத்துருந்த மாதிரி இந்த குறுகிய கால திறன் பயிற்சியை ஏழை எளிய கிராமப்புற மாணவிகளுக்கு படிப்பை பாதியில் நிப்பாட்டினவங்களுக்கு அவங்க வாழ்வை மேம்பாடு அடையிறதுக்கு கிராமப்புறம் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுக்குறதுக்கு இலக்குகள் ஒதுக்கணும் சார்.
இப்போ முழுக்க முழுக்க என்ன நடக்குதுன்னா, அந்த குறுகிய கால பயிற்சியை அவங்க வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரியே அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. எல்லாமே இந்த நான் முதல்வன் அப்படின்னு சொல்லி ஒரு புது ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன நடக்குதுன்னா, எல்லாமே காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் எம்எஸ் ஆஃபீஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவங்க ஒரு காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சிருக்கவங்க அங்கே ஆல்ரெடி சாதாரணமான கம்ப்யூட்டர் விஷயங்களும் பேசிக்காக எல்லாருக்குமே இப்போவே எல்லாமே சரி தெரியுது. எல்லாமே ஆன்லைன்லேயே எடுக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு போய் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும் அந்த பையனோட உண்மையான திறன் பயிற்சிங்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக இப்போ கார் டிரைவிங்னா இப்போ பியூட்டி டெக்னீஷியன் கோர்ஸாக இருக்கட்டும், கார் டிரைவிங்காக இருக்கட்டும், auto driving, nursing assistant, hospital tech சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எவ்வளோ வேலைவாய்ப்புகளை வந்து நாங்கள் அந்த college drop out, school drop out ஸ்டூடெண்ட்ஸை தேடி பிடிச்சி அவங்கள நாங்கள் ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதையெல்லாம் விட்டுட்டு இப்போ டோட்டலாக என்ன பண்ணுறாங்கன்னா, காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு போயிட்டு அவனுக்கு ஆன்லைன் கிளாஸ் எடுத்து அவனுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுனால தான் இப்போ அந்த இன்ஜினியரிங் காலேஜில் 4 வருஷமாக படிக்கிறவனுக்கு கிடைக்காத வேலை இந்த 4 கிளாஸ் அவன் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணவொடனே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு ட்ராக் மாற்றி அந்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு பயிற்சி கழகத்தோட அந்த அடிப்படை நோக்கத்தையே திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ தமிழகம் ஃபுல்லாக இருக்கீங்க. இப்போ எந்த மாவட்டம் குறிப்பாக அதுவும் சொல்ல முடியுமா? அது அதிகமாக அது மாதிரி கன்வெர்ட் ஆகலை, அவங்க இந்த ஸ்கீம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, இவங்க
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒதுக்கிட்டாங்க சார்.
நிப்பாட்டிட்டாங்க. குறுகிய கால பயிற்சி
கடந்த 6 மாதமா வந்து யாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறீங்க சார்.
எங்களை மாதிரி திறன் பயிற்சியாளர்களே அவங்க முழுக்க அவாய்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து என்ஜிஓக்கள் மூலமாக நடத்துகிறோம்.
அதனால வந்து
எந்த லாப நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட என்ஜிஓக்கள் மூலமாக தான் நாங்கள் இதையெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லாக கார்பரேட்டு கொடுக்குறாங்க. அது யார் கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எப்படி போகுது, யார் நடத்துகிறா, என்ன நடக்குது, அதில் படித்து முடிச்சு எத்தனை பேர் வேலைக்கு இருக்கிறா, எல்லாமே விளம்பரம் தான் நடக்குதே தவிர எதுவுமே ரிசல்ட்டை அவங்களால காட்ட முடியல.
அடுத்த கட்டம் என்ன மாதிரி நடவடிக்கை?
அடுத்த கட்டமாக வந்து எங்களுக்கு உரிய, அதாவது கிராமப்புற மாணவிகளுக்கு சேர வேண்டிய திறன் பயிற்சி இலக்குகளை வந்து எங்களை போல் என்ஜிஓக்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்டமாக போராட்டம் நடத்துறதுக்கு முடிவு
தயாரா இருக்கும்.
என்ன மாதிரியான போராட்டம்?
பண்ணியிருக்கோம் சார். திறன் பயிற்சி அலுவலகம் முன்னாடி, தமிழ்நாடு திறன் பயிற்சி அலுவலகம் முன்னாடி போராட்டம் நடத்துவோம், முற்றுகை
முற்றுகை
முற்றுகை போராட்டம்.
போராட்டம்.
போராட்டம் உண்ணாவிரதம்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.